ராஜாதி ராஜாவுடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். வேதம் என் மனமகிழ்ச்சி. 2 ராஜாக்களின் புத்தகம் 10ஆம் அதிகாரத்தின் அடுத்த பகுதி. முதல் பகுதியிலே ஆகாபின் குமாரர் அத்தனை பேரையும் யெகூ கொன்று போட்டதையும் எலியா மூலமாய் கர்த்தர் உரைத்த தீர்க்க தரிசனம் நிறைவேறினதை அந்த இடத்திலே நாம் பார்த்தோம். இந்த இரண்டாவது பகுதியிலும் யெகூவினுடைய செயல்கள் தொடர்கிறது. யெகூ என்ன செய்கிறார்? ஆகாபின் குமாரர் எல்லாரையும் கொன்று முடித்த பிற்பாடு சமாரியாவுக்கு சென்று கொண்டிருக்கிற வழியிலே அகசியாவின் சகோதரர்களை காண்கிறார். அகசியா யார்? யூதாவின் ராஜாவாய் இருந்தவர். அவருடைய சகோதரர்களை எல்லாம் கண்ட உடனே இவர் என்ன செய்கிறார்? அவர்களை எல்லாம் கொன்று போடுகிறார். இது மித மிஞ்சிய நீதிமானாய் அவர் இருந்தாரோ என்று என்ன தோன்றுகிறது. இந்த செயலை கர்த்தர் செய்ய சொல்லவில்லை, ஆனால் இந்த இடத்திலே அவர் செய்கிறார். அதுதான் இந்த இரண்டாவது பகுதியில் வருகிறது. 2 ராஜாக்களின் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலிருந்து பார்க்கும் பொழுது 13ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். யூதாவின் ராஜாவாகிய அகசியாவின் சகோதரரை அங்கே கண்டு நீங்கள் யார் என்று கேட்டான். அவர்கள் நாங்கள் அகசியாவின் சகோதரர் என்று சொல்லும் பொழுது, அப்பொழுது அவன், இவர்களை உயிரோடே பிடியுங்கள். அவர்களை உயிரோடே பிடித்து துறவண்டையில் வெட்டி போட்டார்கள். ஒருவனையும் மீதியாக விடவில்லை. எத்தனை பேரை வெட்டி போட்டாங்களாம்? 14ஆம் வசனம் சொல்கிறது, 42 பேரை வெட்டி போட்டார்கள் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு பிற்பாடு யெகூ ஒரு காரியத்தை அறிவிக்கிறார். என்ன அறிவிக்கிறார் பாருங்களேன், கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு அவருடைய அறிவிப்பு. அந்த அறிவிப்பை பார்த்த உடனே யெகூவின் மீது நமக்கு கோபம் கூட வருகிறது என்று சொல்லலாம். பின்பு யெகூ, 18ஆம் வசனம், பின்பு யெகூ ஜனங்களை எல்லாம் கூட்டி அவர்களை நோக்கி, ஆகாப் பாகாலை சேவித்தது கொஞ்சம், யெகூ அவனை சேவிப்பது மிகுதி என்று சொல்லுகிறார். ஆகாப் பாகாலின் பக்கம் போனதினால்தான் தேவன் இவ்வளவு தூரம் வைராக்கியமாய் ஆகாபுடைய அத்தனை காரியங்களையும் அழித்து போட்டார் என்று, அதுவும் யெகூ மூலமாக அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுகிறதையும் நாம் பார்க்கிறோம். ஆனால் எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடித்த யெகூ சொல்லுகிறார், ஆகாப் பாகாலை சேவித்தது கொஞ்சம், யெகூவாகிய நான் பாகாலை சேவிப்பது மிகுதி. அத்தோடு நிறுத்தவில்லை பாருங்கள், 19ஆம் வசனம், இப்போதும் பாகாலின் சகல தீர்க்கதரிசிகளையும் அவனுடைய சகல பணிவிடைக்காரரையும் அவனுடைய சகல ஆசாரியரையும் என்னிடத்தில் அழைப்பியுங்கள், ஒருவனும் குறையலாகாது. நான் பாகாலுக்கு பெரிய பலியிடப் போகிறேன். அதனால பாகாலுடைய பணிவிடைக்காரர்கள், ஆசாரியர்கள், தீர்க்கதரிசிகள் எல்லாரையும் வர சொல்லுங்க, பெரிய பண்டிகை கொண்டாட போகிறேன். பலியிடுதல் என்றால் அவர்களுக்கு ஒரு பண்டிகை, பாகாலுக்கு பலியிட போகிறேன். ஆகவே எல்லா பாகாலுடைய தீர்க்கதரிசிகள் வாருங்கள். எவ்வளோ ஒரு மோசமான விஷயம் இல்லை. பாகாலின் பணிவிடைக்காரர்கள் எல்லாரும் வாங்க, யாராகிலும் வராம போனீங்கன்னா அவன் உயிரோடே இருக்க முடியாது என்றெல்லாம் அறிவிப்பு கொடுக்கிறார். இதையெல்லாம் கேட்கும் பொழுது யெகூ மேல, இந்த மனுஷன் மேலேயா தேவன் இவ்வளோ பெரிய திட்டத்தை வைத்திருந்தார் என்று என்ன தோன்றுகிறது. ஆனால் யெகூவை குறித்து 19ஆம் வசனத்தின் கடைசி பகுதி விதமாய் சொல்கிறது, பாகாலின் பணிவிடைக்காரரை அழிக்கும்படி யெகூ இதை தந்திரமாய் செய்தான். பாகாலுக்கு பலியிட போறேன்னு சொன்னாதான் பாகாலுடைய தீர்க்கதரிசிகள் எல்லாரும் வருவார்கள். வந்த அவர்களை ஒரே இடத்தில் வைத்து அவர்களை எல்லாம் வெட்டி போட்டு விட வேண்டும், கர்த்தருக்காய் வைராக்கியமாய் இதை செய்ய வேண்டும் என்று தீர்மானித்தவராய் யெகூ இதை தந்திரமாய் செய்தாராம். முதல் பகுதியை வாசிக்கும் பொழுது கொஞ்சம் கோபமா வருது. ஆனா இதை பார்க்கும் பொழுது, ஓ, இதுதான் ராஜ தந்திரமோ என்று நினைக்க தோன்றுகிறது. அதே போல பாகாலுக்கு பண்டிகையின் ஆசரிப்பை கூறுங்கள் என்று சொன்ன உடனே யெகூ சொன்ன உடனே அப்படியே கூறினார்கள். இஸ்ரவேல் தேசம் எங்கும் அதை சொல்லி அனுப்பினபடியினால் பாகாலின் பணிவிடைக்காரர்கள் எல்லாரும் வந்து விட்டார்கள், வராதவன் ஒருவனும் இல்லை. ஏனென்றால் யாராகிலும் ஒருவன் வராதிருந்தால் அவன் உயிரோடு இருக்க மாட்டான் என்று சொல்லி இருக்கிறார். ஆகவே உயிருக்கு பயந்தாவது சாதகமற்ற சூழ்நிலையில் இருந்தாலும் ஐயோ உயிர் போய்விடும் என்று சொல்லி எல்லாரும் பாகாலுக்கு பலியிட பாகாலின் தீர்க்கதரிசிகள், ஆசாரியர்கள், பணிவிடைக்காரர்கள் அத்தனை பேரும் வந்து விட்டார்கள். இப்போ வந்து நின்ற உடனே அங்க சொல்றாரு, பாகாலின் ஊழியக்காரர் இல்லாம வேற யாராவது மிக்ஸ் ஆயிருக்காங்களான்னு பாருங்க என்று சொல்லி அதையும் செக் பண்ணிக்கிறார். யார்? யெகூ. ஏனென்றால் ப்ரீ பிளான்டா எல்லாவற்றையும் அவர் செய்து கொண்டிருக்கிறதுனால் உண்மையிலே பாகாலின் தீர்க்கதரிசிகள் மட்டும்தான் வந்திருக்காங்களா, வேற யாரும் மிக்ஸ் ஆயிருக்காங்களான்னு பாருங்க என்று சொல்லி அதையும் சரி செய்து கொள்கிறார். யாரும் மிக்ஸ் ஆகவில்லை என்பதை உறுதி செய்த பிற்பாடு ஏற்கனவே இவர் சிலரை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். பாருங்க, 24ஆம் வசனம், பலிகளையும் சர்வாங்க தகனங்களையும் செலுத்த பாகாலின் ஆட்கள் உட்பிரவேசித்த பின்பு யெகூ வெளியிலே 80 பேரை தனக்கு ஆயத்தமாக வைத்து சொல்லிட்டான், நான் உங்களுக்கு என்ன கட்டளை கொடுக்கிறேன்னு அதை செஞ்சிரு, உள்ள இருக்கிற ஒருவனுடைய ஜீவன் கூட தப்பக்கூடாது, யாருக்கும் பயப்படாதீங்க, நான் கட்டளை இடுகிறேன் செய்யுங்கள் என்று சொன்ன உடனே வெளியே நிற்கிற 80 பேர் உள்ளே போறாங்க. உள்ளே போய் அவர்களை வெட்டி போடுங்கள், ஒருவரையும் வெளியே விட வேண்டாம். அப்படியே பட்டய கருக்கினால் சேவகரும் சேர்வைக்காரரும் அவர்களை வெட்டி எறிந்து போட்டு பாகால் கோவிலை சேர்ந்த ஸ்தலம் எங்கும் போய் பாகால் கோவில் விக்கிரகங்களை எல்லாம் வெளியே எடுத்து அவைகளை தீக்கொளுத்தி இப்படியே இஸ்ரவேல் தேசத்தை விட்டு பாகாலை ஒழித்தான். ஹல்லேலூயா.
யெகூ செஞ்ச காரியங்கள்லாம் மிக பிரம்மாண்டமான ஒரு காரியங்கள். தேவன் தன்னுடைய தீர்மானத்தை, திட்டங்களை நிறைவேற்றி முடிக்கிறவராய் இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம். ஆனாலும் பெத்தேலிலும் தானிலும் வைத்த பொன்றுக்குட்டிகளால் இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் பாவங்களை யெகூ விட்டு விலகவில்லை. இவ்வளோ காரியங்களை செய்தாலும் யெரொபெயாம் 2 பொன் கன்றுக்குட்டிகளை நிறுவினார். ஒன்று தான், இன்னொன்று பெத்தேல் என்கின்ற இந்த 2 இடங்களில். இது ஏற்கனவே நாம் பார்த்திருக்கோம். இந்த யெரொபெயாம் யார்? இஸ்ரவேல் தேசம் பிளவுபட்ட உடனே அந்த இஸ்ரவேல் தேசத்தின் முதல் ராஜா யெரொபெயாம். யூதாவுக்கு முதல் ராஜா சாலமோனுடைய மகன் ரெகொபெயாம். இந்த யெரொபெயாம் வந்த உடனே இஸ்ரவேல் கோத்திரம், இஸ்ரவேல் 10 கோத்திரம், அதுக்கு முதல் ராஜா யெரொபெயாம். இந்த 2 கோத்திரம் யூதா, அங்கதான் எருசலேமும் எருசலேம் தேவாலயமும் இருக்கிறது. ஆகவே இந்த யெரொபெயாமுக்கு ஒரு பயம். என்ன பயம்? இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் ஆலயத்திற்கு போகிறோம் என்று யூதாவுக்குள்ள போய் அவங்களோட மனசு மாதிரி அவர்கள் பக்கம் சாய்ந்து விடக்கூடாது என்பதற்காக இஸ்ரவேலிலே தான் பெத்தேல் என்கின்ற 2 இடங்களில் பொன் கன்றுக்கட்டிகளை செய்து வைத்து அவைகளை வணங்குகிற ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி வைத்தான். அதுதான் ஆரம்பமாய் பிளவுபட்ட இஸ்ரவேல் தேசத்தில் வந்தது. அதற்கு பிற்பாடு அது பலுகி பெருகி ஆகாபின் நாட்களில் பயங்கரமாய் போய்விட்டது. இப்ப எல்லாவற்றையும் அழித்த யெகூ அந்த 2 பொன் கன்று குட்டிகளை மாத்திரம் தொடவில்லை. ஒருவேளை யெரொபெயாம் நினைத்தது போல இவரும் விட்டா இந்த ஜனங்கள் எல்லாரும் மொத்தமா யூதாவுக்குள் போய்விடுவார்கள் என்று நினைத்தாரோ என்னவோ தெரியவில்லை. அந்த 2 பொன் கன்று குட்டிகளை இவர் ஒன்றும் செய்யவில்லை. அதுதான் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 29ஆம் வசனம். ஆனாலும் பெத்தேலிலும் தானிலும் வைத்த பொன் கன்று குட்டிகளால் இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் பாவங்களை யெகூ விட்டு விலகவில்லை. அதையும் அடிச்சு தகர்த்திருந்தா ரொம்ப நன்றாய் இருந்திருக்கும். ஆனால் இவ்வளவு செஞ்சவரை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? இதெல்லாம் செஞ்ச உடனே ஆண்டவர் என்ன செஞ்சார் தெரியுமா? நீ செம்மையானதை செய்து நன்றாய் செய்து என் இருதயத்தில் இருந்தபடியெல்லாம் ஆகாபின் குடும்பத்திற்கு செய்தபடியினால் உன் தலைமுறையில் 4 தலைமுறை ராஜாவாய் வீற்றிருப்பார்கள். ஹல்லேலூயா. உடனே ஒரு கிரெடிட் ஆண்டவர் கொடுக்கிறார். இன்க்ரிமெண்ட் அனௌன்ஸ் பண்ணுவது போல அவர் பண்ணுகிறார். நல்லா செஞ்சப்பா, செம்மையாய் செய்தாய், நன்றாய் செய்தாய், என் இருதயத்தில் இருக்கிறதெல்லாம் நீ நிறைவேற்றின, ஆகாபின் குடும்பத்தாரை அழித்து போட்டாய். ஆகவே உன் குமாரர் இஸ்ரவேலுடைய சிங்காசனத்தின் மேல் 4 தலைமுறையாக வீற்றிருப்பார்கள் என்றார். அதற்கு அடுத்த வருஷம், ஆனாலும் யெகூ தன் முழு இருதயத்தோடும் தேவனுக்கு முன்பாக நடக்கவில்லை. நிறைய செஞ்சார்.
நிறைய விஷயங்கள் செய்திருக்கிறார், ஆனா முழு இருதயத்தோடு செய்யவில்லை. ஆகவேதான் வசனம் சொல்கிறது, கர்த்தர் வெளிப்படையாய் பார்க்கிறவர் அல்ல, வெளிப்புறமாய் பார்க்கிறவரும் அல்ல, அவர் இருதயத்தை பார்க்கிறவர், இருதயத்தின் ஆழத்தை பார்க்கிறவர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து என்ன புறப்பட்டு வருகிறது, இருதயத்தின் ஆழத்திலிருந்து எதற்காக நீ இதை செய்து கொண்டிருக்கிறாய் என்று பார்க்கிறவர். மேலோட்டமாய் வெளிப்படையாய் காரியங்களை செய்து நாம் ஆண்டவரை ஏமாற்றி விட முடியாது. உள்ளுக்குள் என்ன நினைக்கிறோம், யோசனைகளின் பிறப்பிடங்களை கூட அறிகிற தேவனாகிய கர்த்தர். யெகூ இவ்வளவு காரியங்கள் செய்தாலும் கூட அவன் முழு இருதயத்தோடு செய்யவில்லை. ஆகவேதான் வசனம் சொல்கிறது, முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு மனதோடு, முழு பலத்தோடு ஆண்டவரை தேடுங்க, ஆண்டவரை நேசியுங்கள் என்று சொல்லி அப்படி இருதயத்திலிருந்து நம்முடைய காரியங்கள் வெளிப்பட தேவ கிருபையை பெற்றுக்கொள்வோம். அதற்கு பின்பு யெகூ தன் பிதாக்களோட நித்திரையடைந்த பின் சமாரியாவில் அடக்கம் பண்ணினார்கள். அவன் ஸ்தானத்தில் அவன் குமாரனாகிய யோவாகாஸ் ராஜாவானான் என்று சொல்லி இந்த அதிகாரம் முடிவடைகிறது. ஹல்லேலூயா. யெகூவின் வாழ்க்கையிலிருந்து நாம் கண்டு கொள்வதெல்லாம் வெளிப்படையான கிரியைகள் அல்ல, உள்ளான மனதுடன் நாம் எதை செய்கிறோமோ அது தேவ சந்நிதியை பிரியப்படுத்துகிறதாய் எட்டுகிறதாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. எங்கள் நல்ல தகப்பனே, நீர் எங்கள் முகத்தை அல்ல, வெளிப்புறத்தை அல்ல, வெளியரங்கமான கிரியைகளை அல்ல, அந்தரங்கத்தை பார்த்து வெளிப்படையாய் ஆசீர்வதிக்கிற தேவன், இருதயத்தை பார்த்து, அதன் நிறைவை பார்த்து, அதன் ஆழத்தை பார்த்து ஆண்டவரே எங்களை நீர் ஆசீர்வதிக்கிற தேவன். அந்த ஆசீர்வாதத்திற்குரியவர்களாய் நாங்கள் நடந்து கொள்ளும்படி எல்லாவற்றையும் முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு செய்யத்தக்கதாய் கிருபைத்தார். மேலோட்டமான அல்லது வெளியரங்கமான மனிதர்களுக்கு பிரியத்தை உண்டாக்குகிற முயற்சியில் ஈடுபடும்படியான செயல்களை செய்து உம்மை பிரியப்படுத்த முடியாது என்பதை தெரிந்து கொண்டு அந்த சத்தியத்தில் நிலைத்திருக்க கிருபைத்தார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.